இந்த நவராத்திரி விரதம் வந்து எல்லா இந்து மக்களால் எல்லா நாட்டில் இருக்க மக்களுமே கொண்டாடுறாங்க. இந்த நவராத்திரி வந்து எப்படி ஸ்டார்டிங் ஆரம்பிச்சாங்க, இந்த நவராத்திரியோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் கடுமையான போர் ஏற்படுது. கடுமையான போருக்கு அப்புறம் மகிஷாசுரன் வதைக்கப்படுறான். அதுக்கப்புறம் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காத்தனால ரம்பன் என்ன பண்ணாங்கன்னா, போகிற வழியில வந்து ஒரு காட்டெருமையை பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அசுரன் தானே. அந்த காட்டெருமையை பார்த்ததுக்கப்புறம் அந்த காட்டெருமை மேலே அவருக்கு ஒரு காதல் வருது. எல்லார் வீட்லேயும் இந்த கொலு வந்து ரொம்பவே அழகழகாக அமைச்சிருப்பாங்க. அந்த கொலு வைக்கிற படியிலையும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஓர் அறிவு கொண்ட இந்த புல், செடி, கொடி இந்த மாதிரி தாவர வகைகள் எல்லாமே. ஹலோ மக்களே, இந்த நவராத்திரி வந்து புரட்டாசி மாதம் வர அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்களுமே இந்த நவராத்திரியை தான் கொண்டாடுறாங்க. இதில் ரொம்பவே முக்கியமான விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க பெண்களால் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. இந்த நவராத்திரி வந்து எப்படி ஸ்டார்டிங் ஆரம்பித்தாங்க, இந்த நவராத்திரியோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரமுனின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவர் ரொம்பவே சக்தி வாய்ந்த முனிவர். அவரோட நிகர் வந்து அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே தலைகணம். இந்த மாதிரி தலைகணம் இருந்தாலே யாருமே கொஞ்சம் மேலே வர முடியாது தானே. அதே மாதிரி இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவரோட தலைகணத்தினால அங்கே இருந்த மீதி முனிவர்கள் இவங்க எல்லாருமே தவத்தில் இருக்கும்போது இவங்க எருமை மாதிரி வேடம் போட்டு போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் வம்பிழுத்திருக்காரு. அவங்கள கோபமாயி நீ எருமையாக போவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரமுனிக்கு ஒரு சாபமிட்டுறாங்க இவங்க எல்லாம் தவத்தில் இருந்த முனிவர்கள்லாம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ரம்பன் ஒரு அசுரன் வந்து கடுமையான தவத்தில் இருந்தாங்க. அவர் வந்து தவத்தில் இருக்கும்போது அவர் கடுமையான தவத்தை பார்த்து அவர் முன்னாடி அக்னி தேவன் வந்து தோன்றாங்க. அக்னி தேவன்ட்டு அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து வரம் கேட்குறாரு. அதே மாதிரி அந்த அக்னி தேவன் என்ன பண்ணுறாரு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் இருந்த கடுமையான விரதத்தினால ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ கேட்குற மாதிரி நான் வந்து உனக்கு வந்து அந்த வரம் வந்து தரேன், நீ எந்த பொண்ணை பார்த்து ஃபர்ஸ்ட் ஆசைப்படுறியோ அந்த பொண்ணு மூலியமா உனக்கு ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அக்னி தேவனும் வரம் கொடுத்தாரு. ஒரே உற்சாகமாக நம்ம ரம்பன் என்ன பண்ணாங்கன்னா, போகிற வழியில வந்து ஒரு காட்டெருமையை பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அசுரன் தானே. அந்த காட்டெருமையை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த காட்டெருமை மேலே அவருக்கு ஒரு காதல் வருது. காதல் கொண்டதுக்கு அப்புறம் அவரும் காட்டெருமையாவே மாறிடுறாரு. ஆல்ரெடி சாபம் வாங்கின வரமுனி வந்து இந்த அசுரனோட வாரிசா மகிஷாசுரனா பிறக்கிறாரு. மகிஷாசுரனா பிறந்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம் ஆண்டுகள் வந்து தவம் மேற்கொள்றாரு. அந்த தவம் வந்து மேற்கொண்டதுக்கு அப்புறம் அவர் என்ன வரம் கேட்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து யாருனாலையுமே சாவு வந்து வரக்கூடாது, எனக்கு ஒரு பெண் கையால மட்டும்தான் சாவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாபெரும் வரத்தை வந்து அவர் வாங்குறாரு. அந்த வரமும் அவர் நினைச்ச மாதிரி கிடைச்சிருச்சு.
கிடைச்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாத்தையுமே ரொம்பவே துன்புறுத்துறாரு. இந்த துன்புறுத்தும் போது எல்லா முனிவர்கள் தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா போய் விஷ்ணு பகவான்கிட்ட போய் முறையிடுறாங்க. இவங்களோட தொல்லை வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் போய் விஷ்ணு பகவான்கிட்ட நிற்கிறாங்க. விஷ்ணு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு பெண்ணால் மட்டும்தான் சாபம் ஏற்படும், ஸோ நம்மளோட அம்மன் போய் தான் அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் முறையிடுறாரு. ஸோ இந்த தேவர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அம்பாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. நிறைய படையல் கொடுக்குறாங்க, நிறைய சிவனோட சூலம் இந்த மாதிரிலாம் நிறைய பொருட்களை வச்சு அம்மனை வந்து என்ன எங்களை காத்துறலுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட போய் முறையிடுறாங்க. அடுத்ததா அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் கடுமையான போர் ஏற்படுது. கடுமையான போருக்கு அப்புறம் மகிஷாசுரன் வதைக்கப்படுறான். அதுக்கப்புறம் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காத்தனால அம்பாள் வந்து மகிஷாசுவர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சக்தியை வந்து போற்றுறாங்க. இந்த மாதிரி ஒன்பது நாள் போருக்கு அப்புறம் தான் இந்த மகிஷாசுரனை அழிச்சனால நம்ம அந்த நாளை வந்து விஜயதசமியா கொண்டாடுறோம். நம்ம வந்து நவராத்திரி எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்ற ஒரு கதையை பார்த்தாச்சு. அடுத்தது இந்த நவராத்திரி விரதம், இது யாரெல்லாம் மேற்கொள்றாங்க, எப்படி மேற்கொள்றாங்க, இந்த நவராத்திரி விரதத்துல என்னென்ன சாப்பிட்றாங்க சாப்பிட்றதுலன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கலாம். இந்த நவராத்திரி விரதம் வந்து எல்லா இந்து மக்களால் எல்லா நாட்டில் இருக்க மக்களுமே கொண்டாடுறாங்க. இதுல வந்து முக்கியமா ஒன்பது நாள் விரதம் இருக்காங்க. இந்த ஒன்பது நாள் விரதத்துல வந்து சிலர் வந்து தண்ணீர் மட்டுமே குடிச்சு விரதம் இருக்காங்க, சில பேர் வந்து பழம்லாம் சாப்பிட்டு விரதம் இருக்காங்க, சில பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் அம்மனுக்காக விரதம் இருக்காங்க இந்த ஒன்பது நாளுமே. இந்த நவராத்திரி விரதத்தப்போ நார்மலாக எல்லாமே வெஜிடேரியன்ஸ் வந்து எல்லாருமே எல்லா வெஜிடபிள்ஸுமே சாப்பிட்றாங்க. பால், பால் சார்ந்த பொருட்கள் இது எல்லாமே எடுத்துக்கிறாங்க. முக்கியமாக இந்த வெங்காயம் பூண்டு கலந்த இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே வந்து இந்த நவராத்திரி விரதப்போ அவாய்ட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜு, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாமே இந்த நவராத்திரி விரதப்போ யாருமே செய்ய மாட்டாங்க, செய்யவும் கூடாது. இந்த நவராத்திரியில் வந்து எல்லார் வீட்லேயும் இந்த கொலு வந்து ரொம்பவே அழகழகாக அமைச்சிருப்பாங்க. அந்த கொலு வைக்கிற படியிலையும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கொலு வந்து சில பேர் எல்லாருமே ஒன்று மூணு படியில் வைப்பாங்க, அஞ்சு படி, ஏழு படி, இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் தான் எல்லாருமே அந்த கொலு படிகளை வந்து வைப்பாங்க. ஸோ கொலுப்படியில் வந்து ஃபஸ்ட்டு படியில் என்ன வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓர் அறிவு கொண்ட இந்த புல், செடி, கொடி இந்த மாதிரி தாவர வகைகள் எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு படியில் வந்து வைக்கிறாங்க. செகண்ட் படியில் வந்து ரெண்டறிவு ஜீவன் வந்து இந்த பொம்மைகள், சிப்பிகள் இந்த மாதிரியான பொம்மைகள் எல்லாமே ரெண்டாவது படியில் வந்து இடம்பெறுது. இந்த மூணாவது படியில் எப்படி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு அறிவு ஜீவன் கொண்ட எறும்பு, கரையான் பொம்மைகள் இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த மூணாவது படியில் வைக்கிறாங்க. நாலாவது படியில் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நண்டு, வண்டு இந்த மாதிரியான பொம்மைகள், இந்த நான்கு அறிவு கொண்ட பொம்மைகள் எல்லாத்தையுமே நாலாவது படியில் வந்து வைக்கிறாங்க. அஞ்சாவது படியில் அஞ்சறிவு ஜீவன்கள் கொண்ட இந்த பறவைகள், விலங்குகள் இவங்களோட பொம்மைகள் எல்லாத்தையுமே இந்த அஞ்சாவது படியில் வந்து வைக்கிறாங்க. ஆறாவது படியில் ஆறறிவு உள்ள மனிதர்கள், அப்புறம் நாட்டிற்காக உழைத்த இந்த மூத்த தலைவர்கள், இந்த மாதிரியான இவங்களோட உருவத்தை எல்லாமே இந்த ஆறாவது படியில் வந்து வைக்கிறாங்க. ஏழாவது படியில் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட சக்தி வாய்ந்த மகான்களோட பொம்மைகளை வந்து வைக்கிறாங்க.
எட்டாவது படியில் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தேவர்கள், தெய்வங்கள், நவகிரகங்களோட பொம்மையெல்லாம் இந்த எட்டாவது படியில் வைக்கிறாங்க. ஒன்பதாவது படியில் மும்மூர்த்திகளான பிரம்மா, சிவன், விஷ்ணு அவங்க மூணு பேர்த்தோட துணைவியர்களான சரஸ்வதி, துர்க்கை, லட்சுமி இவங்களோட உருவத்தை வச்சு வழிபடுறாங்க. இது எல்லாத்துக்குமே பொதுவாக விநாயகரையும் ஆதிபராசக்தியும் வச்சு நம்ம மக்கள் வந்து நவராத்திரி இந்த ஒன்பது நாளுமே கும்பிடுறாங்க. இந்த நவராத்திரியோட ஒன்பது நாள் விரதத்தில் மக்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் மூணு நாள் மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி அப்படின்ற பேர்ல துர்க்கைக்கு வந்து சிறப்பான பூஜையெல்லாம் நடத்தி அவங்கள வழிபடுறாங்க. அடுத்த மூணு நாள் வந்து மகாலட்சுமிக்கு வந்து ரொம்பவே சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடைபெறும். இதில் வந்து வந்து மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி அப்படின்ற பேர்ல துர்க்கைக்கு சிறப்பான வழிபாடுகள் எல்லாமே நடத்துறாங்க. கடைசி மூணு நாட்களில் சரஸ்வதி, சாமுண்டி, நரசிம்மி அப்படின்ற சொல்லி இந்த மாதிரி பெயர்லலாம் சரஸ்வதிக்கு ரொம்பவே சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறும். ஃபைனலாக பத்தாவது நாள் விஜயதசமி நம்ம கொண்டாடுறோம். நவராத்திரி பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் அக்ஷய லோகநாதன். Tata, bye bye.